Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் palak potato gravy செஞ்சுருக்கேங்க. அட்டகாசமான சுவையில். இதில் நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கு. அயன் சத்து அதிகம் உள்ள இந்த பாலக்கை நம்ம அடிக்கடி சாப்பிட்ணும். ரொம்ப ஹெல்த்துக்கும் நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இது எதுக்கு வேணாலும் சாப்பிட்டுக்கலாங்க. பூரி, சப்பாத்திக்கு மெயினாக ரொம்ப நல்லா இருக்கும். ஒயிட் ரைஸ், பிரியாணி, நெய் சாதம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இதுக்கு தேவையானது பாலக் வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ உருளைக்கிழங்கு தோலோடு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கை நம்ம வேக வைக்கணும். நம்ம பாதி வேக்காடு வேகும்போது தான் இந்த கீரையை அதில் சேர்த்தணும். அப்புறம் ஈவனாக ரெண்டுமே சேர்ந்து வெந்துடும். ஏன்னா கீரை சீக்கிரமாக வேகக்கூடியது, அதனால் முதல்ல ரெண்டும் சேர்த்து போடக்கூடாது. இப்போ நான் உருளைக்கிழங்கும் மேலே கீரையும் போட்டு வேக வச்சிட்ருக்கேன். இப்போ அதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் பாருங்கள். இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து தேங்காய், கசகசா, 3 முந்திரி, சோம்பு, பட்டை, லவங்கம், இவ்வளோதாங்க. இதை நம்ம அரைச்சி அதில் சேர்த்தணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முந்திரியும் கசகசாவும் சேர்த்துன இந்த தேங்காய் விழுது. இப்போ நம்ம தேங்காயை அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அரைப்பட்ட பிறகு கொஞ்சம் நம்ம தக்காளி பழம் இதில் ஒன்றே ஒன்று சேர்த்துனா போதும். பாருங்கள், நல்லா ஃபைனாக அரைச்சிட்டேன். பிறகு இது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ கீரையும் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ கீரையை மட்டும் தள்ளி விட்டுட்டு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிடலாம். நம்ம ஒன்றுன்னா எல்லா உருளைக்கிழங்கும் எடுத்து வச்சிடலாம். பிறகு கீரையை நம்ம நல்லா கடைஞ்சி விட்டுடலாம். நல்லா கடைஞ்சிட்ட பிறகு அந்த கீரையில் இந்த உருளைக்கிழங்கு எடுத்து சேர்த்து ஒரு பக்கம் வச்சிடலாம். ஏன்னா கடைசியாக நாம் இது மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போது கடாயில் ஆயில் ஊற்றிக்கிறேன். நமக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். கடாயில் நம்ம ஆயில் ஊற்றிக்கணும். இப்போது கடுகு உளுத்தம் பருப்பு அதில் சேர்த்தணும். சில பேர் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்த மாட்டாங்க. நான் இன்றைக்கி சேர்த்திருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருந்தது. அதோடைய வாசனை கொஞ்சம் வேறுபடும், அதை தான் சொல்ல வந்தேன். இப்போ நான் கருவேப்பிலை அதில் சேர்த்திட்டேன். பச்சை மிளகா இருந்தாலும் பச்சை மிளகா சேர்த்தலாம். நான் இன்றைக்கி பச்சை மிளகா சேர்த்தலை. இஞ்சி பூண்டு தட்டி போட்டிருக்கேன். நம்ம விழுதாக கூட இதில் சேர்த்தலாம்.
தட்டி போட்டால் முதல்லே போட்டுடலாங்க. விழுதாக இருந்தால் வெங்காயம் போட்ட பிறகு நம்ம அந்த விழுதை சேர்த்துனா போதும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்படி இருந்தால் சீக்கிரம் அடி பிடிக்காது தட்டி போட்டால். இப்போ வெங்காயம் ஓரளவு ஒரு பெரிய வெங்காயம் இதில் சேர்த்திட்டேங்க. கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக இருந்தால் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு கண்ணாடி பதத்துக்கு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் விழுது இதில் சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா கலந்து விடணுங்க. தேங்காயிலேருந்து ஆயில் வெளியே வரணும், அந்த மாதிரி நம்ம கலந்து விடணும். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. பிறகு மிளகாத்தூள் மல்லித்தூள் போடணும். நான் இதுக்கு மஞ்சள் இன்றைக்கி சேர்த்தவே இல்லை. மஞ்சள் கொஞ்சம் கலர் கொடுக்குங்கிறதுனால அதனால் நான் மஞ்சள் இதில் சேர்த்தாம அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் இதில் உப்பு சேர்த்திட்டேங்க. அது ஸ்கிப் ஆகிடுச்சின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் நல்லா கலந்து விட்டுட்டு அந்த ஜார் தண்ணியை அதில் ஊற்றணுங்க. நல்லா ஊற்றிட்டு அதன் பிறகு நம்ம இது நல்லா செட் ஆகிடும். அந்த பச்சை வாசனைலாம் போன பிறகு இதில் இதை சேர்த்தணும். பாலக்கும் உருளைக்கிழங்கும் சேர்த்துனா போதும். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 கொதி கொதித்து கொஞ்ச நேரம் சிம்மில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டா போதுங்க. குழம்பு கிரேவி ரெடி ஆகிடும். அருமையான இந்த சுவையில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சி போயிடும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பாத்திக்கு இது கொடுத்து பாருங்களேன், அருமையாக இருக்கும். மட்டன் டேஸ்ட்டில் இருக்கும் இந்த கிரேவி. ரெஸ்டாரண்ட்டில் போனால் இது நிறைய விலையாக இருக்கும். நம்ம வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நான் அரை ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கேன். கொத்தமல்லி தழை தூவியாச்சு. அவ்வளோதாங்க, palak potato gravy ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Bangalore To Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கண்டிப்பாக கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.